சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிறது டெரஸ் கார்டனுக்கு பொருத்தமான வாக்கியங்க. சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சு வளர்த்துற பூச்செடி எவ்வளோ பூக்களை இன்னைக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஆடி வெள்ளி கடைசி நமக்கு தேவையான பூக்களையும் பூஜைக்கும் கொடுத்துருக்கு. கொடி சம்மங்கி முதல் முறையாக நம்ம டெரஸ் கார்டனில் வளருதுங்க. நல்ல மணமாக இருக்குது. சின்ன கவரில் வச்சாவே போதுங்க. இந்த வெள்ளை அரளி சிவப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி கட்டி பூஜைக்கு தேவையான பூக்களை நம்ம டெய்லி வீட்டில இருந்தே எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக மெயின்டெனன்ஸ் எல்லாம் இதுக்கு தேவையில்லை. குச்சி எங்காவது கிடைச்சதுன்னா கொண்டு வந்து வச்சோம்னாவே வளர்ந்து வந்து பூக்களை கொடுக்குது. இந்த வெள்ளை முல்லை தவறாமல் வாங்கி வைங்க. செடி பெருசாயிடுச்சுன்னு வைங்களேன், 3 முழம் 4 முழம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வீட்லேயே. பூக்களை சீசன் அப்பெல்லாம் அடுத்தடுத்து தொட்டிகளோட சைஸை பெருசு பண்ண வேண்டியது மட்டுமே நம்ம வேலை. நல்ல மண் கலவையோட பூக்கள் அப்புறம் என்னங்க, நமக்கு மட்டும் பக்கத்துலேயும் கூட நம்மளே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பூக்கள் கிடைக்கும். இந்த பார்படாஸ் செடியெல்லாம் நமக்கு எனர்ஜி கொடுக்குறாங்க மொட்டை மாடியில் வேலை செய்யறதுக்கு. அப்புறம் இலை பூச்சியெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு இதையும் அறிமுகப்படுத்தணுங்க. இயற்கையின் படைப்பு.